நித்திய வத்துவை நீங்காது நாடினால் முத்தித்தான் சித்திக்குமே kuthambai முத்தித்தான் சித்திக்குமே. பேசரு நாற்றம் பெருகும் உடலுக்கு வாசனை எதுக்கடி kuthambai வாசனை எதுக்கடி. தற்கந்த மாய்மழம் சோறும் உடலுக்கு நற்கந்த மேதுக்கடி kuthambai நற்கந்த மேதுக்கடி. நச்சிக்கா உச்சது நீங்காமைக்கு மஞ்சள் பூச்சித்தான் ஏது கடி kuthambai பூச்சித்தான் ஏது கடி. சேலை மீனுக்கதும் செம்பொன் மீனுக்கதும் மேலை மீனு காமடி kuthambai மேலை மீனு காமடி. பீவாசம் உள்ளவள் பீரழு உடம்புக்கு பூவாசம் ஏது கடி kuthambai பூவாசம் ஏது கடி. போராட்டம் செய்து புழுத்த உடம்பிற்கு நீராட்டம் ஏது கடி kuthambai நீராட்டம் ஏது கடி. சீயுனினம் முந்திரண்ட உடம்பினை ஆயுவ ஏது கடி kuthambai ஆயுவ ஏது கடி. காகம் கழுகு கழித்துண்ணும் மேனிக்கு வாகனம் ஏது கடி kuthambai வாகனம் ஏது கடி. கோவணத்தோடே கொழுத்தும் உடலுக்கு பூவனை ஏது கடி kuthambai பூவனை ஏது கடி.